பயோடேட்டாவை என்கிட்ட கொடுங்க, நான் மேனேஜர்கிட்ட கொடுக்குறேன். அங்க பாருங்க, வேலை தேடி வந்த எத்தனையோ இன்ஜினியர்கள் பயோடேட்டாவை என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
அப்ப நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க. நாங்க புதுசா யாரையும் எடுக்கிறது இல்ல. எங்களுக்கு இப்போ ட்ரெயின்ட் திறமையான கிராஜுவேட்ஸ் தேவை. உங்க நல்லதுக்காக சொல்றேன். இந்திய அரசாங்கத்து அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம் மூலமா திறமையை பெறுங்க, அப்புறமா வாங்க.
லட்சக்கணக்கான கல்வி கற்ற இளைஞர்கள், இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், டிப்ளமா பட்டதாரிகள் மற்றும் பிளஸ் டூ வொகேஷனல் பாஸ் ஆனவர்கள் வேலைக்கு தயாராகுங்கள். மனித வள மேம்பாட்டு அமைச்சகம், உயர்தர கல்வித்துறை, இந்திய அரசாங்க போர்ட்ஸ் ஆஃப் அப்ரெண்டிஸ்ஷிப் மற்றும் பிராக்டிகல் ட்ரைனிங் மூலம் எதிர்காலத்தில் வேலைவாய்ப்பு பெற அத்தியாவசிய திறனை வழங்குகிறது. இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேல் அரசாங்க மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஒரு வருட ஸ்கில் ட்ரைனிங்கிற்காக ஸ்டைபண்டுடன் உங்களை அப்ரண்டிஸாக எடுக்க தயாராக உள்ளது. ஒரு வருட அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் முடிந்த பின் மண்டல போர்ட்ஸ் இந்திய அரசாங்கத்தின் தேர்வு பத்திரத்தை வழங்கும். அது உங்களது ஒரு வருட அனுபவமாக கருதப்படும். இன்றே லாக் ஆன் செய்யுங்கள் M H R D N A T S dot G O V dot இனில்.
எனது பயிற்சி எனது வளர்ச்சி.
தயாராகுங்கள் பொன்னான எதிர்காலத்திற்கு.